ASTRO PRABHANJAM நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். இன்றைய விடியல் வெற்றியின் விடியலாக அமையட்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்களே, நாம் இன்றைய பதிவில் இன்று பிரபஞ்சத்தில் இயங்கக்கூடிய நட்சத்திரத்தை கொண்டு 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வகையில் அந்த நட்சத்திரத்தை இயக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு விளக்கத்தை இந்த பதிவில் நாம் தரவுள்ளோம். அதன்படி இன்று பிரபஞ்சத்தில் இயங்கக்கூடிய நட்சத்திரம் என்றால் அது ஆயில்ய நட்சத்திரம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 30ஆம் நாள் 12/2/2025 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான இருப்பிடம் எடுத்துட்டீங்கன்னா குப்பை தொட்டி, அழுக்கு மூட்டை. உணவு முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை சூப், லட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நட்சத்திரத்தோட உணவுப் பொருளாக வருது. மலர் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா செவ்வரளி மலர். மலர் வந்து செவ்வரளி மலர். விலங்கு ஆண் பூனை, மரம் புன்னை மரம். தெய்வம் வந்து ஆதிசேஷன். அப்போ இந்த கண்டென்ட், இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான பொருளை எந்த நட்சத்திரக்காரர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று எடுத்துக்கலாம், இயக்கலாம் அப்படின்னு வந்து அந்த வகையில் இயக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துட்டா பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், அஸ்தம், அனுஷம், கேட்டை, திருவோணம், சதயம். இந்த நட்சத்திரக்காரங்க இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோடைய உணவுப் பொருளை எடுத்துட்டு இன்றைய தினத்தை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோட பொருளாகிய முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கை சூப், லட்டு இந்த உணவுப் பொருளை தவிர்க்க வேண்டியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம், மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரக்காரங்க இந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா தானம் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இன்றைய நாளை செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்வோடு ஒத்து செய்யக்கூடிய பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது. இதுதான் நட்சத்திர ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு சூட்சமான முறையில் இப்போ வந்து நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம். இது உங்களுடைய ஜாதக ரீதியாக 9 கிரகங்களும் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கு, அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் எது மைனஸா, இதுக்கு ஒரு 15 விதிகள் இருக்கு. அப்போ இந்த விதிகளுக்கு உட்பட்டு எந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கு, அப்போ உங்களுக்கு பெஸ்ட்டாக ஒரு நட்சத்திரம் பிடிச்சி அது உங்கள் தொழில் ரீதியாக லோகோவாகவோ அல்லது தொழில் ரீதியாக பெயர் அமைப்பதற்கோ இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது நட்சத்திர ஜோதிடம் அப்படிங்கிற முறையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த தெய்வத்தை மட்டும் நீங்கள் வந்து வணங்கினா போதும். எல்லா தெய்வமுமே நல்ல தெய்வங்கள் தான். நம்ம என்னன்னா இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான இந்த இயக்க தெய்வங்கள், உங்களுக்கு ஆகாத நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்களோட பின்னாடி இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகள் உங்களுக்கு வந்து ஒரு மைனஸை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிற விஷயம். நம்ம எந்த தெய்வத்தையும் குறை சொல்லவில்லை. அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் தவறாமல் நம்ம அஸ்ட்ரோ பிரபஞ்சம் யூடியூப் சேனலை நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாவதற்கும் கூட ஒரு அமைப்பாக அமையலாம். இது பிரபஞ்சத்தோட விதி. சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன். விழுந்தால் விதையாய் விழுவோம், எழுந்தால் மரமாய் எழுவோம்.